நண்பர்களே, sarakalai அப்படின்னா என்னன்னா சித்தர்கள் கண்டுபிடித்த கலை. நம்ம மூக்குல ஒண்ணு வலது பக்கமா நாடி அடர்த்தியா போகும், இல்ல இடது பக்கமா அடர்த்தியா போகும், இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமா போகும். வலநாடி, எடநாடி, நடுநாடி, சூரிய நாடி, சந்திர நாடி, சுழிமுனை. இதை வச்சு ஒரு பெரிய அறிவியல் இருக்குங்க, சயின்ஸ். வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு இருக்கு. எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் இடது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் நடுநாடி ஓடுனா சக்சஸ், எந்தெந்த காரியங்கள் இடது நாடியில் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்கள் வலது நாசியில் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு இந்த பட்டியலும் அதற்கான காரணங்களும் அறிவிலும் தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்ததுங்க. இதை மட்டும் தெரிஞ்சிட்டீங்கன்னா நம்ம செய்யற எல்லா காரியமும் உருப்படும். அவ்வளோ. அது மட்டும் இல்லைங்க, நாடி மாத்தும் வித்தை. ஒரு நாடி ஓடிட்டு இருக்குன்னா இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும். இப்படி பலவிதமான 10க்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள். இப்படி sarakalai சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 13 நாள் sarakalai ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துட்டீங்கன்னா sarakalai சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும்.
இந்த வகுப்பு ஜூலை 21ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்க anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல sarakalai அப்படின்னு டைப் அடிச்சு 5000 ரூபாய் நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்க 13 நாள் உட்காந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்றதுக்கு யாருக்கா தெரியலன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் sarakalai வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல், அதுல வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த ஏற்கனவே கேட்டவங்களுடைய பதிலெல்லாம் டெலிகிராம் சேனல்ல போட்டு வச்சிருப்பேன், நீங்க பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, sarakalai என்ற சித்தர்கள் கண்டுபிடித்த அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.